வணக்கம். அண்மையில சங்குப்பட்டி பாலத்துல கரை ஒதுங்கிய அந்த பெண்ணின் கொலை தொடர்பாக என்னென்னு சொன்னா, சமூக வலைத்தளங்களில் தான் இந்த செய்திகளை நாம் முதன் முதலாக பார்த்தோம். அது ஒரு புறம் இருக்க, இந்த சமூக வலைத்தளங்களிலே செய்திகளை பகிர்கின்ற நபர்கள் ஒரு பெண்ணின் புகைப்படத்தை பகிரும் போது அந்த பெண் எவ்வாறான தோற்றத்தில் உள்ளார் என்பதை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஏற்றது போன்று தான் நாம் சமூக வலைத்தளங்களிலே இந்த பதிவுகளை பிரசுரிக்க வேண்டும். ஒரு பதிவு சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்படும் போது எந்த விதமான தோற்றத்துடன் உள்ளது என்பதை நாம் கட்டாயமாக கருத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இதனை சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை இன்று இந்த சமூக வலைத்தளங்களை அனைவரும் பாவித்து வருகிறார்கள். யார் எதை பார்க்க கூடாதோ அதை மறைத்துத்தான் நாம் சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை பதிவிட வேண்டும். அது ஒரு மனித தர்மம், மனிதாபிமானம். ஒரு பெண்ணியம் போற்றும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொருவருடைய கடமையும் அது. அலைகளாலே அடித்து செல்லப்பட்ட அந்த பெண்ணின் உடம்பில் முக்கியமான பாகங்களில் வந்து இந்த ஆடை மறைக்கப்படவில்லை. நீங்கள் ஒரு சிறிதும் சிந்தனை இல்லாத அந்த படத்தை அதே போலவே நீங்கள் பிரசுரித்துள்ளீர்கள். இது தவறு. அதை பார்த்த அந்த பெண்ணின் குடும்பம், கணவர், பிள்ளைகள் இதை எவ்வாறு தாங்குவார்கள்? நீங்கள் போட்ட செய்தி உங்களுக்கு அன்றோடு அந்த செய்தி மறைந்துவிடும். ஆனால் அந்த பிள்ளைகளுடைய மனதிலே, அந்த தந்தையுடைய, அந்த கணவனுடைய மனதிலே அந்த சிந்தனை, அந்த படம் எப்பவுமே ஓடிக்கொண்டிருக்கும். அது தவறு. அந்த பெண்ணை தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர் இருப்பார்கள். உங்களுக்குத்தான் அது வெறும் பிணம். ஆனால் அந்த பெண் யாருக்கோ மகள், யாருக்கோ மனைவி, யாருக்கோ தாய், யாருக்கோ சகோதரி, உறவு, சொந்தம், பந்தம், அவர்களுக்கு அந்த முகம் பரிச்சயம். அந்த முகத்தை பரிச்சயமானவர்கள் அந்த பெண்ணின் அந்தரங்க உறுப்புகளை இது போல சமூக வலைத்தளங்களில் பார்க்கும்போது மனமுடைந்து போவார்கள். அது தவறு. எமது வீட்டிலும் பெண்கள் உள்ளார்கள். எமக்கு மனைவி, குழந்தை என்று எமக்கும் பெண்கள் உள்ளார்கள். நமது வீட்டில் இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் நடந்தால் நீங்கள் இது போன்ற எடுத்த சமூக வலைத்தளங்கள் பதிவிடுவீர்கள். நான் உங்கள் சமூக வலைத்தள பதிவை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு பெண்ணின் அந்தரங்க உறுப்பை கடைசி ஒரு மறைப்பினாலாவது, ஒரு ஸ்டிக்கர் இட்டாவது மறைத்து நீங்கள் போட்டிருக்கலாம். அது சாதாரணமாக ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் இருக்கும் குமுறல். வெளியில எத்தனையோ பேருக்கு கருத்துக்களை சொல்ல வாயிலே வார்த்தைகள் வந்து அதை அவர்கள் சொல்வதற்கு பயப்படுகிறார்கள்.
உண்மையிலே தாக்கமான விஷயம். இதைவிட நான் முக்கியமாக இன்னொன்று கூற வேண்டும். யாரையும் நம்பாதீர்கள். இந்த காலத்திலே கூட பழகுகின்ற நட்பு போன்ற தற்காலிகமாக அல்லது திடீரென பழகுகின்ற எந்த உறவுகளை நம்பாதீர்கள். யாருமே உங்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று இல்லை. இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் சமூகத்தில் பலவிதமான பிரச்சனைகளை பார்க்கின்றோம். கூட பிறந்தவர்கள், தொட்டு தாலி கட்டியவர்கள், பிள்ளைகள் என எல்லோருமே துரோகம் பண்ணுகின்ற காலம். பல இடங்களில் நாங்கள் இதை பார்க்கின்றோம். பெற்ற தாய் தந்தையரை பெற்ற பிள்ளைகள் கூட முதியோர் இல்லத்தில் விடுகிறார்கள். அவ்வாறு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது யாரென்றே தெரியாத ஒருவரை நம்பி தூர இடங்களுக்கு அல்லது கிட்ட இடங்களுக்கோ அல்லது நமது வீட்டுக்கோ அவரை அழைத்து வருவதோ அல்லது அவர்களுடன் பிரயாணம் செய்வதோ தவறு. நீங்கள் யாரையும் நம்ப நம்பாதீர்கள். மனித மனம் எதற்கும் ஆசை கொண்டது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நான் இந்த சமூக வலைத்தளங்களிலே மிகவும் தாழ்மையாக கேட்பது என்னவென்றால், நமது சிந்தனையை மாற்ற வேண்டும். நமது சிந்தனையில் நாம் எதிர்காலத்துக்கு இட்டு செல்ல வேண்டிய நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். எமது சிந்தனைகள் மாறினால்தான் எமது கருத்து பதிவுகளால் இந்த எதிர்காலத்துக்கு ஒரு நல்லது கிடைக்கும். நீங்கள் உங்களை அறியாமல் கூட எந்த விதமான தவறுகளையும் இந்த சமுதாயத்துக்கோ அல்லது உங்களை சூழ்ந்தவர்களுக்கோ செய்யாதீர்கள். உங்களுக்கு அது பெருமையாக இருக்கலாம், ஆனால் அது தவறு. தயவு செய்து ஒவ்வொருவரும் உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.